சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீயும் நானும் ஒன்று சேர்ந்து உன் எதிரியை துண்டை காணும் துணியை காணும் என்று ஓட வைக்கலாமா என்று உன்னிடம் கேட்கத்தான் வந்தேன். என்ன செய்தாலும் இவனின் தொல்லைகள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இவனால் நான் படும் கஷ்டங்கள் அதிகமாகத்தான் செல்கிறதே ஒழிய குறைவதாக எனக்கு தெரியவில்லை என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? வா, இன்று நீயும் நானும் ஒன்றாகச் சேர்ந்து இவனை அழிக்கத் தொடங்கலாம். முழுமையாக அவனிடத்திலிருந்து உனக்கு விடுதலை பெற்று கொடுக்கிறேன். அவனுடைய கண் திருஷ்டி உன் இல்லத்தில் உனக்கு படாத பாடு படுகிறது என்று எனக்கு தெரியும். அந்த கண் திருஷ்டி போக்கத்தான் உன் சாயப்பா வந்துள்ளேன். உன் எதிரியை யாருடைய பிடியில் கொடுக்கப் போகிறேன் தெரியுமா? அவனை நான் கொடுக்கப் போகும் கரங்கள் அவனை உண்டு இல்லை என்று செய்யப் போகிறது. அவனுக்கு இந்த நிலைமை தான் வரும் என்று எனக்கு எப்போதோ தெரியும். அநியாயத்தின் பாதையில் நடந்து மற்றவர்களின் வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்ட இவன் எல்லாம் இந்த நிலைக்கு தள்ளுவதுதான் நியாயத்தை. இவனைப் போல் இருப்பவர்கள் எல்லாம் அக்குருமம் செய்துவிட்டு வாழ்ந்துவிடலாம் என்று நினைக்கிறார்கள். இவர்களுக்கு தெய்வம் கொடுக்கும் தண்டனை வாழ்க்கையே இல்லாமல் கூட போகலாம். இப்பொழுது நான் சொல்வதை ஒரு முறை நீ சேர்த்து பார்க்கிறாயா? உன் எதிரியை நீ ஓட ஓட விரட்ட இது உனக்கு துணையாக இருக்கும். அதாவது மருதாணி செடியில் இருக்கும் பூக்களை எடுத்து அரைத்து அதை ஒரு பாத்திரத்தில் வைத்து அதன் மேல் பச்சை கற்பூரத்தை வைத்து அதை பற்ற வைத்துவிடு. அந்த இல்லத்தில் அது வாசமாகவும் இருக்கும். கந்திஷ்டி எல்லாம் வெளியில் கொண்டு வந்து அந்த கந்திஷ்டி யாருடையதோ, உனக்கு தொல்லைகள் கொடுக்கும் எதிரி யாரோ அவனின் எண்ணத்தை மாற்றும். எண்ணத்தை மாற்ற முடியவில்லை என்றால் அவனை அழித்துவிடும். இதுபோல நீ செய்து பார். உன் இல்லத்தில் நீ மாற்றங்களை கண்கூடாக காணலாம். உன் இல்லத்தில் பூஜை அறைக்கு கீழே கூட இதை செய். ஒரு முறை உன் அப்பா சொல்வதை நீ செய்து பார். அது எரிந்து முடிந்த பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்தில் எடுத்து போட்டுவிடு. அந்த பச்சை கற்பூரம் நீ 3 முறை வைப்பதா வரும். ஏன் என்றால் அது எரிய எரிய அது அணைந்துவிடும். மீண்டும் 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 3 முறை பச்சை கற்பூரத்தை வைத்து பற்ற வைத்துக்கொள். 3ஓடு நிறுத்திவிடு. பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடு. உன் எதிரி அழிவதை நீ கண்கூடாக காண்பாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.